தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது அந்த வருட பெயர்களில் 38வது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2024-25ஆம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் 2 சூரிய கிரகணங்கள், 2 சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த 4 கிரகணங்களும் 2 சூரிய கிரகணங்கள், 2 சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே 12 ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக 12 ராசிகளுக்கு பதிலாக 27 நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 13ஆம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பயிற்சிகளும், அதாவது பெரிய பயிற்சிகள், சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க 8015131149 நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற 7200002998 அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். Chithirai Natchathiram. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, நீங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, துலாம் ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் 365 நாளும் 360 நாளும் கிட்டத்தட்ட சித்திரை 1ஆம் தேதி முதல் குரோதி வருடம் சித்திரை 1ஆம் தேதி முதல் குரோதி வருடம் பங்குனி 30ஆம் தேதி வரை உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பண வருமானம், குடும்ப ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் பண வரவு, வியாபாரத்தில் மேன்மை, உத்தியோகத்தில் மேன்மை, போன வேலை திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை நிமித்தம் காரணமாக வெளிநாடு சென்று வருவதற்கு வாய்ப்பு ஏற்படுதல், வளர்ச்சி ஏற்படுதல், குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். படிக்கின்ற குழந்தைகள், இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். வளர்ச்சி அடையிறதுனால சந்தோஷம் ஏற்படும்.
சந்தோஷம் ஏற்படுறதுனால நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் நேர்த்தி இருக்கும். நேர்த்தி இருக்கிறதுனால உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் உங்களை மதிப்பு கொடுத்து உயர்த்தி பேசுவார்கள். ஸோ இந்த வருஷம் இந்த குரோதி வருடம்ங்கிறது வந்து சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புதிய விடுவு காலத்தை திறக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. அதே சமயம் இந்த மாதிரி சமயத்தில் தான் நீங்கள் தலகணம் பிடிக்காமல் இருக்கணும். அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும். ஏன்னா இரண்டாம் இடம் உங்கள் சித்திரை நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடம் துலாம் ராசியோ சரி கன்னி ராசியோ சரி, இரண்டாம் இடம்னு பார்த்தா சித்திரை நட்சத்திரத்துக்கு விருச்சிக ராசி வரும். இந்த விருச்சிக ராசிக்கு சனி பார்வையும் இருக்குது, குரு பார்வையும் இருக்குது. கொஞ்சம் தலகணம் ஆரம்பிக்கும் பொழுதே தட்டி வக்காத்த வச்சிடணும். அப்படி இல்லைன்னா தவறான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக, இடம் பொருள் ஏவல் அறியாமல் தெரிந்து பேசுவதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகள் பலம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் உறவுகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. பிரிந்த தாய் தந்தையர் ஒன்றிணைவதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு, இந்த குரோதி வருடம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுக்கு இந்த வருஷம் நிறைய பலன்கள் இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும், சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மேன்மை, உத்தியோக மேன்மை, வியாபார வளர்ச்சி, அனுகூலமான பலன்கள் ஏற்படுறதுனால குடும்ப ஒற்றுமை ஏற்படும், சுகங்கள் அதிகரிக்கும். இது நாள் வரைக்கும் கடந்த சில வருடங்களாக, கடந்த ஒரு 10 வருஷமாக வியாதிக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த வியாதி மருத்துவத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான ஆண்டாக இருக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.